எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பால்லேருந்து நம்ம வந்து பன்னீர் எப்படி செய்யலாங்கிறத வந்து இந்த அச்சில் வச்சு அச்சில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பாலில் வந்து 1/2 லிட்டர் பாலை கொதிக்க வச்சு அது கொதிக்கும்போது வந்து வினிகர் எடுத்து ஒரு மூடி ஊற்றிக்கோங்க. இதுதான் வந்து அச்சு வந்து இந்த அச்சில் தான் வந்து நம்ம அந்த பால் திரஞ்ச பாலை வந்து அதில் வந்து இதில் ஊற்ற போகிறோம். அந்த வினிகர் ஊற்றுனதுனால பால் திரஞ்சி போச்சு. இப்போ இந்த அச்சில் வந்து அதை ஊற்றுறோம். இப்போ ஒரு ஃபில்ட்ரு மாதிரி ஒன்று வச்சுட்டு அதுக்கு அடியில் வந்து ஒரு பெரிய கிண்ணம் வச்சுக்கோங்க. அது என்ன அதில் பாலை எடுத்து ஊற்றும் போது அந்த தண்ணி மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து அடியில் போயிடும். மேலே வந்து அந்த இது மட்டும் பன்னீர் மட்டும் இருக்கும். அதை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் கழித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா இதாக இந்த மாதிரி வந்துடும். இது Virudhunagar Achi Samayal Tamil. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி. இப்போ வந்து வாழைப்பூ பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வாழைப்பூ வந்து ஒரு வாழைப்பூ எடுத்துக்கோங்க. அதில் மேலே இருக்கிற அந்த சிவப்பு கலரில் இருக்கிற மெரூன் கலரில் இருக்கிற அந்த தோலை எடுத்துகிட்டு இந்த இதான் வந்து பூ வந்து இந்த பூவை வந்து தனியாக வந்து எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த டிரான்ஸ்பரண்ட்டாக வெங்காயம் மாதிரி இருக்கும், அதை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்குள்ளே வந்து குச்சி மாதிரி நீட்டமாக ஒன்று இருக்கும், அது இது மாதிரி வந்து அதையும் எடுத்துருங்க. ரெண்டையும் எடுத்துட்டு அதை வந்து சாப்பிங் போர்டில் வச்சு நல்லா வந்து சின்ன சின்ன துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு மோர் இருக்கிற கிண்ணத்தில் வந்து போட்டுட்டு தான் வந்து இந்த இதை எல்லாத்தையும் வந்து இந்த பூ மட்டும் வந்து எடுத்து இந்த மாதிரி பொரியல் வச்சுக்கோங்க. அந்த உருண்டை உருண்டையாக பெருசாக இருக்கிறதுல அதை வந்து எடுத்து வடைக்கி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் வந்து அந்த வெட்டி வச்சதை போட்டுக்கோங்க. ஒரு 3 லிட்டர் குக்கர் எடுத்துகிட்டு அதில் வந்து அந்த எல்லாத்தையும் எடுத்து அந்த பூவெல்லாம் போட்டுருங்க. தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. அந்த மோர் தண்ணியில் இருக்கிறதே அதுவே இருக்கும். அதை கேஸ் ஸ்டவ்லேயே மீடியத்தில் வச்சு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதை ஆறி முடித்ததுக்கப்புறம் அதை எடுத்து கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுட்டு மிளகா வத்தல் 2 மிளகா வத்தல் போட்டுக்கோங்க. அந்த அவிச்சு வச்சதெல்லாம் அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் வந்து 2 பத்தை திருவி வந்து அதில் போட்டுருங்க. நன்றி. இப்போ வந்து நேந்திர வாழைப்பழம் இனிப்பு வந்து எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு நேந்திர வாழைப்பழம் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கனிஞ்சதாக எடுத்துக்கோங்க, கருப்பு கலரில் இருக்கிறதா நல்லா பழுத்ததாக பார்த்து அதை தோலை வந்து எடுத்துகிட்டு அதை வந்து குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து மைதா மாவு எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து சீனி, வெள்ளை சீனி எடுத்து போட்டுக்கோங்க. அதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கோங்க. அதை வந்து ரொம்ப தண்ணியாக கலந்துடாதீங்க, லேசாக தண்ணியாக கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கடாயில் வந்து ஒரு எண்ணெய் ஊற்றி கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுட்டு ஆவி கொதி வந்தோடனே அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த நேந்திரம் வாழைப்பழத்தை வந்து அந்த மைதா மாவு, சீனி எல்லாம் அதில் முக்கி முக்கி எடுத்து அந்த இதுதான் வந்து பதம். அந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க அந்த மைதா மாவையும் அந்த சீனியையும். அப்புறம் அதிலேருந்து முக்கி முக்கி எடுத்து அந்த கடாயில் இருக்கிற எண்ணெயில் போட்டு போட்டு எடுங்க. ஒரு பக்கம் வெந்தோடனே ரெண்டாவது பக்கம் வந்து திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு அதை வந்து எடுத்து ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திரும்பி ரெண்டாவது பக்கமும் ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு தனியாக தட்டில் வச்சுட்டு குழந்தைங்களுக்கு வந்து அதை எடுத்து கொடுங்க. இந்த லீவ் டயத்தில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சமைச்சு கொடுங்க. அவங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அனுப்புங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி.